சிறுகதை அரங்கம். மார்லீனா சிறுகதை வழங்குகிறார் சா. கந்தசாமி அவர்கள்.
மார்லீனா அமெரிக்க பாஸ்டன் பல்கலைக்கழகத்தில் இருந்து மார்லீனா பழந்தமிழர் கடல் வாணிபம் என்பது பற்றி ஆராய்ச்சி செய்ய சென்னை பல்கலைக்கழகத்திற்கு வந்திருந்தார். வயது முப்பது முப்பத்தி ரெண்டு இருக்கும். ஒல்லியாகவும் ஒடிசலாகவும் இருந்தாள். நீல நிற விழிகள், செம்பட்டை தலைமுடி, கருநீல பட்டுப்புடவை உடுத்துக்கொண்டு தலை நிறைய மல்லிகைப்பூ வைத்து கொண்டிருந்தாள். ரோமாபுரியிலிருந்து அமெரிக்காவிற்கு புலம்பெயர்ந்த குடும்பத்தில் நான்காவது தலைமுறை பெண் என்றும் தன் தாயார் போர்த்துகீச நாட்டிலிருந்து வந்தவர் என்றும் சொல்லிக்கொண்டாள். அவள் ஒவ்வொரு சொல்லையும் நின்று நிதானித்து தமிழில் பிழையில்லாமல் சொன்னாள். நியூயார்க் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் கே ஆர் ராமானுஜனிடம் ஒன்பது மாதங்கள் தமிழ் படித்ததாக கூறினாள். அதில் ஒரு பெருமிதம் இருந்தது. அவர்தான் பழந்தமிழர் கடல் வாணிபம் என்பது பற்றி ஆராய்ச்சி செய்ய தனக்கு யோசனை கூறியதாகவும் கூறினாள். அவள் பேராசிரியர் சத்தியசீலன் அறைக்குள் சென்றாள். சத்தியசீலன் அவரை வரவேற்று அமர சொல்லிவிட்டு பரமசிவனை அவளுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். பரமசிவனுக்கு ஆங்கிலம் நன்றாக தெரியும் என்றார். எனக்கு தமிழ் தெரிந்தவர்தான் வேண்டும் என்றாள் மார்லீனா. தமிழில் பல்கலைக்கழகத்திலேயே முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர் என்றார். அவள் தன் விசிட்டிங் கார்டை எடுத்து இருவரிடமும் கொடுத்தாள். அவள் பெயர், முகவரி எல்லாம் தமிழில் இருந்தது. மார்லீனா, உன் தமிழ் ஆர்வம் என்னை மெய்சிலிர்க்க வைக்கிறது என்றார் பேராசிரியர். அவர் தலையை அசைத்து கொண்டு, பரமசிவன் அவர்களே, நாளை காலையில் நாம் சந்திக்க முடியுமா என்று கேட்டாள். முடியும் என்றான். அது போதும் என்று அவள் பரபரக்க எழுந்தாள். பிறகு, நான் பதினோரு மணிக்கு பேராசிரியர் திருமூலரை அடையாற்றில் சந்திக்க வேண்டும். அவர் நேரம் கொடுத்திருக்கிறார். நான் புறப்படுகிறேன் ஐயா என்று இருவருக்கும் வணக்கம் தெரிவித்துவிட்டு வெளியில் சென்றாள். பேராசிரியர் சத்தியசீலன் தலையை அசைத்து கொண்டு பரமசிவன் பக்கம் திரும்பி, இவள் ஃபோர்டு பவுண்டேஷன் ஃபெலோஷிப்பில் ஆராய்ச்சிக்கு வந்திருக்கிறார். டாலரில் பணம் கிடைக்கும், உனக்கும் நிறைய பணம் கொடுப்பாள் என்றார். அவன் புன்னகை பூத்தான். காவிரி பூம்பட்டினம், அரிக்கமேடு, கொற்கை, முசிறியெல்லாம் பார்க்க ஆசைப்படுகிறாள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழந்தமிழர் கடல் வாணிபம் பற்றி அதிகம் தெரிந்து வைத்து கொண்டிருக்கிறாள். நம்மை விட அவளுக்கு அதிகம் தெரிகிறது. நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்றார்.
நீங்களே சொல்லும்பொழுது என்னையா என்றான் பரமசிவன். பேராசிரியர் டெலிஃபோன் அடித்தது. பரமசிவன் எழுந்து வணக்கம் தெரிவித்துவிட்டு வெளியில் சென்றான். அடுத்த நாள் பரமசிவன் மர்லீனா தங்கியிருந்த மகளிர் விடுதிக்கு சென்றான். அவள் வரவேற்பு கூடத்தில் காத்து கொண்டு இருந்தாள். இவனை பார்த்ததும் எழுந்து முன்னே வந்து, வணக்கம் பரமசிவன் அவர்களே, வருக என்று இருகரம் கூப்பி தமிழில் வரவேற்றாள். தலை நிறைய மல்லிகைப்பூ சூடியிருந்தாள். கைப்பையில் செல்போன், டைரி, லேப்டாப், கேமரா எல்லாம் வைத்து கொண்டிருந்தாள். முதலில் தொல்லியல் துறைக்கு செல்ல வேண்டும் என்று கூறினாள். பரமசிவன் ஒரு ஆட்டோ பிடித்தான். இருவரும் ஆட்டோவில் ஏறி உட்கார்ந்தார்கள். அவன் ஆங்கிலத்தில் சென்னையை பற்றி சொல்ல ஆரம்பித்தான். பரமசிவன் ஐயா, எனக்கு கொஞ்சம் தமிழ் தெரியும். நீங்கள் தமிழிலேயே பேசுங்கள். தமிழ் பேசுவதையும் கேட்பதையும் தமிழ் வாணிகம் பற்றி தெரிந்து கொள்ளவுமே நான் இங்கு வந்திருக்கிறேன் என்றாள். அவள் சங்க இலக்கியங்கள், திருக்குறள், சிலப்பதிகாரம், அகராதிகள், கல்வெட்டுகள், கடல் பயணம் பற்றிய நூட்கள் எல்லாம் அறிந்து கொண்டு இருந்தாள். அவள் ஆய்வு பழந்தமிழர் கடல் வாணிபம் என்பது பற்றிதான். தமிழ்நாட்டின் முன்துறைகள், பெருந்துறைகள் வழியாக நறுமணப் பொருட்கள் நாவாய்களில் செங்கடல், நைல் நதி, மத்திய தரைக்கடல் மூலமாக ரோமாபுரி, கிரீஸ் நாடுகளுக்கு கருநீல துணி வகைகள், மிளகு, ஏலக்காய், இலவங்கப்பட்டை, பேசும் கிளிகள், ஆடு மயில்கள், முத்துக்கள் எடுத்து செல்லப்பட்டதையும், கிரேக்க ரோமானிய நாடுகளில் இருந்து தங்கம், தேறல் என்னும் மது வகைகள், குதிரைகள் தமிழ்நாட்டிற்கு வந்தது என்பது பற்றிதான். அவள் நீரின் வந்த நிமிர்பெறும் புரவி வந்திறங்கிய காவிரிப்பூம்பட்டினத்திற்கு போக வேண்டும். அங்கு நடைபெறும் அகழ்வாராய்ச்சிகளை காண வேண்டும். கண்ணகி வாழ்ந்த நகரத்தில் கால் பதித்து நடக்க வேண்டும் என்றாள். காவிரிப்பூம்பட்டினம் இருக்கிறது, நாம் அங்கு செல்லலாம் என்றான். நானும் என் சிநேகிதன் தாமஸ் மான் என்பவனும் தமிழ்நாட்டுக்கு வருவதாக இருந்தோம். ஆனால் எதிர்பாராமல் அவனால் வர முடியாமல் போய்விட்டது. அவன் பெரிய அறிவாளி. அவன்தான் எனக்கு கே ஆர் ராமானுஜம் பற்றி முதன் முதலாக கூறினான். ராமானுஜன் பெரிய அறிவாளி, பல்கலைக்கழகத்தில் அதிகமாக மதிக்கப்பட்டவர். என்னை அவர் தன் மாணவியாக ஏற்றுக்கொள்வாரோ என்னவோ என்று பயந்து கொண்டே இருந்தேன். ஆனால் ஒரு வாரத்திற்கும் பிறகு அவர் என்னை தன் மாணவியாக சேர்த்து கொண்டார். அது என் பாக்கியம் என்றாள். ராமானுஜன் அவர்களை ஒருமுறை பேராசிரியர் சத்தியசீலன் அறையில் சந்தித்திருக்கிறேன். ஆனால் பேச வாய்ப்பு ஏற்படவில்லை.
ஒரு ஆளை பார்த்து பேச வேண்டும் என்பது அவசியமில்லை. அவர் படைப்புகளை மொழிபெயர்ப்புகளை படித்தால் போதுமென்றாள். அது சரிதான். இருவரும் ஞாயிற்றுக்கிழமை காரில் காவிரிப்பூம்பட்டினம் சென்றார்கள். மருத மரங்களும் புளிய மரங்களும் நிறைந்த நெடுஞ்சாலையில் வயல்களுக்கு இடையில் கார் புகுந்து சென்றது. அவள் ஒரு குழந்தையைப் போல பரவசமுற்று காரிலிருந்து பசுமை நிறைந்த வயல்களை பார்த்து கொண்டே சென்றாள். கார் கண்ணகி தோரண வாயிலை கடந்து காவிரி கடலோடு கலக்கும் கரையில் நின்றது. அது மாலை பொழுது. அவள் அவசர அவசரமாக இறங்கினாள். கடல் மணல் பரப்பில் கால் பதித்து முன்னே நடந்தாள். விண்நுரையோடு அலைகள் எழுந்து மடிந்து தரையில் மோதி தண்ணீராகி மறுபடியும் கடலுக்குள் ஓடிக்கொண்டு இருந்தது. அவள் காவிரி கடலோடு கலக்கும் இடத்திற்கு சென்றாள். ஆற்றில் நீரோட்டம் இல்லை. மணல் ஆற்றையும் கடலையும் பிரித்து வைத்து கொண்டு இருந்தது. அவள் மணல் திட்டில் ஏறி நின்று அலை வீசும் பெருங்கடலை பார்த்து கொண்டு இருந்தாள். காவிரி முன்துறையில் நாவாய்கள், மரக்கலங்கள், தோணிகள் எல்லாம் யானையைப் போல் மெல்ல மெல்ல அசைந்து கொண்டு இருந்தன. ஒரு கருத்த இளைஞன் மரக்கலத்திலிருந்து கல் நங்கூரத்தை கடலில் இறக்கிக் கொண்டிருந்தான். பேசும் பச்சை கிளிகள், ஆடு மயில்கள் கொண்ட கூட்டை ஒருவன் எடுத்து கொண்டு சென்றான். யவனத்தில் இருந்து வந்த நாவாயில் இருந்து மூன்று இளம் குதிரை குட்டிகளை இரண்டு ஆட்கள் பலகை மீது ஏற்றி நடக்க வைத்து கரைக்கு கொண்டு வந்தார்கள். காவிரிப்பூம்பட்டினம் பெருந்துறை வணிகர்கள், பணியாளர்கள், யவனர்கள், கலிங்கர்கள், கடலோடிகள் என்று பலரும் தங்கள் மொழியிலே பேசிக்கொண்டு அப்படியும் இப்படியும் நடந்து கொண்டு இருந்தார்கள். மார்லீனா தலை அசைத்து கொண்டு சுற்றுமுற்றும் பார்த்தாள். தான் பண்டைய காலத்திற்கே போய்விட்டது போல இருந்தது. இரண்டு மீனவர்கள் வலைகளோடு அவளை கடந்து சென்றார்கள். கடல்கள் மனிதர்களை பிரிப்பதில்லை. காலம் காலமாக மனிதர்கள் கடல்களை ஒன்றிணைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்றாள். அவள் ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து அலைகள் பக்கத்தில் சென்றாள். அவள் கூடவே பரமசிவன் நடந்தான். அதிகாலையில் வானமண்டலத்தில் நாம் வடமீனை பார்க்க வேண்டும். நட்சத்திர கூட்டத்தில் வடமீன் தனித்து தெரியும். அதை வைத்து கொண்டுதான் கடல் பயணம் செய்திருக்கிறார்கள் என்றாள். அவன், நீங்கள் நிறைய படித்து பல விஷயங்களை தெரிந்து வைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்றான். இல்லை இல்லை, நிறைய தெரிந்து கொள்ளவே தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறேன்.
காவிரிப்பூம்பட்டினத்தில் இருந்து படகில் ஏறி அரிக்கமேடு, கொற்கை முன்துறைக்கு போக வேண்டும். பின்னர் வெண்ணுரை பொங்கும் பெரியாற்றின் பெருந்துறைக்கு சென்று மிளகு, ஏலக்காய், இலவங்கப்பட்டை என நறுமணப் பொருட்கள் நாவாயில் ஏற்றப்பட்டதை பார்க்க வேண்டும் என்றாள். அவன் அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். கொற்கையில் முத்து குளிப்பதை முக்கியமாக பார்க்க வேண்டும். காவிரிப்பூம்பட்டினத்தை பார்த்த பரவசத்தில் கொற்கை பற்றி பேசுவதற்கு மறந்து போய்விட்டேன் என்று சொன்னாள். நீங்கள் எதையும் மறக்கவில்லை. எதுவும் உங்களிடமிருந்து மறைந்து போகாது. ஆனால் காவிரிப்பூம்பட்டினத்தில் இருந்து முசிறிக்கு கடலில் பயணிக்க முடியாது. படகுகள் போவதும் வருவதும் கிடையாது என்றான். போகாது, முடியாது என்பதெல்லாம் கிடையாது. முயற்சி செய்து பாருங்கள், எல்லாம் நடக்கும். மனிதர்களால் முடியாதது என்பது ஒன்றுமே கிடையாது என்றாள். பரமசிவன் செல்போனில் சிலரை அழைத்து பேசினான். கடைசியாக நாகூர் அப்துல்லா தன் படகில் முசிறிக்கு இவர்களை அழைத்து கொண்டு போவதாக கூறினான். அதனை அவளிடம் தெரிவித்ததும் அவள் பரவசமுற்று அவன் இரண்டு கைகளையும் பிடித்து கொண்டு மகிழ்ச்சியுடன் குலுக்கினாள். இருவரும் முத்துசிப்பி விருந்தினர் விடுதிக்கு திரும்பி சென்றார்கள். அவள் குளித்துவிட்டு தூய வெள்ளாடை அணிந்து கொண்டு வந்தாள். இருவருக்கும் இரவு சாப்பாடு மேசை மீது தயாராக இருந்தது. எதிர் எதிராக அமர்ந்தார்கள். தட்டில் வாழை இலை போட்டு மூன்று இட்லிகள், கிண்ணத்தில் சங்கரா மீன் குழம்பு, வறுத்த நெத்திலியெல்லாம் இருந்தன. அவள் நெத்திலியை உடனே அடையாளம் கண்டு கொண்டு விட்டாள். ஒரு நெத்திலியை எடுத்து கடித்து கொண்டே, பரமசிவன், காவிரிப்பூம்பட்டினத்தில் இருந்து எங்கள் நாட்டிற்கு கருவாடு கொண்டு வரப்பட்டது பற்றி செங்கடல் வழிகாட்டி நூலில் எழுதப்பட்டிருக்கிறது என்றாள். அப்படியா என்று கேட்டுவிட்டு அவன் கை அலம்ப வெளியிலே சென்றான். மார்லீனா செல்போன் அடித்தது. பேராசிரியர் சத்தியசீலன் அழைத்தார். சொல்லுங்கள் ஐயா என்று கேட்டாள். பயணம் எப்படி இருக்கிறது? நன்றாக இருக்கிறது ஐயா. நீ அங்கேயே இரு. நானும் தொல்லியல் துறை இயக்குனர் மயில் வாகனனும் வருகிறோம். நாம் மூவரும் புதுச்சேரிக்கு அரிக்கமேடை பார்க்க போகிறோம் என்றார். இல்லை ஐயா, நானும் சிவனும் ஒரு படகில் கொற்கை முசிறிக்கு அதிகாலையில் பயணப்பட்டு போகிறோம். படகிலா? ஆமையா, அது ஆபத்தானது, காற்று அலை இருக்கும் என்றார். பரவாயில்லை ஐயா, பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் சரியாக இருக்கின்றன என்றாள். சரி, பரமசிவன் எப்படி இருக்கிறான்? நல்ல மனிதர், அதிகமாக உதவிகரமாக இருக்கிறார், பெரிய படிப்பாளி என்றாள். அது சரி, எவனையும் அதிகம் நம்பிவிடாதே, எல்லோரையும் தொலைவிலேயே வைத்து கொண்டிரு. சரி ஐயா. சிவன் எங்கே இருக்கிறான்? தங்கள் டெலிஃபோன் ஒலிக்க ஆரம்பித்ததும் வெளியிலே போய்விட்டார்.
ஏதாவது பிரச்சனை என்றால் எனக்கு உடனேயே ஃபோன் போடு. போலீஸ் கமிஷனர் என் மாணவர். சரி ஐயா என்று மர்லீனா ஃபோனை அணைத்து வைத்துவிட்டு வெளியில் வந்தாள். பரமசிவன் கடலை பார்த்து கொண்டு இருளில் உட்கார்ந்திருந்தான். பரமசிவன், பேராசிரியர் உங்களை பற்றி அதிகமாக விசாரித்தார். நம் படகு பயணம் பற்றி சொன்னேன். பாதுகாப்போடு போய் வருமாறு ஆலோசனை கூறினார் என்று சொல்லிக்கொண்டே அவன் பக்கத்தில் உட்கார்ந்தார். கடல் அலைகள் அவர்கள் கால்கள் நனைகின்ற வரையிலே வந்து திரும்பி சென்றன. இருவரும் கடலையும் வானமண்டலத்தையும் மாறி மாறி பார்த்து கொண்டு நெடுநேரம் ஒன்றும் பேசாமல் உட்கார்ந்து கொண்டு இருந்தார்கள்.
மார்லீனா சிறுகதை வழங்கினார் சா. கந்தசாமி அவர்கள். சிறுகதை அரங்கம் நிறைவு பெறுகிறது.